ஸோ என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க குழந்தைகளும் வர சொல்லியிருக்கேன் ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிடுச்சு ஆனா இங்க எல்லாமே உங்க வாசலுக்கு வந்திருக்கு சென்னையில நடக்குதுங்கும் போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற ரேக்லா ரைஸ்லாம் ரேக்லா வண்டியெல்லாம் வச்சிருக்காங்க இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இங்க ரேக்லா வண்டிகள் இருக்கு மாடு வெரைட்டி நமக்கு நாலஞ்சு தான் இருக்கும் கிட்டத்தட்ட இருபது வெரைட்டிக்கு மேலே இங்க கொண்டு வந்திருக்காங்க ஆடுல இருந்து பறவைகள்ல இருந்து அதே மாதிரி ரெடிமேடு ஃபுட்டும் இருக்கு அது இல்லாம பேக்டா வந்து நீங்க வந்து வாங்கக்கூடிய மில்லர்ஸ்ல பண்ண பொருட்கள் அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வரையடிக்கிற அரிசி இங்க வாங்கிட்டு போகலாம் விதைகள் கிடைக்குது அப்படி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணிருக்காங்க சோ தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு நாள் இருக்கு இருபத்தெட்டு இருபத்தொன்பது இன்னும் ரெண்டு நாள் இருக்கு வந்து கலந்துக்குங்க காலையில பத்து மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கு சோ இதுக்கு எவ்வளவு அட்வர்டைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்க இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நம்ம மீடியா தோழர்களையும் நான் நண்பர்களையும் கேட்டுக்கிறேன் நன்றி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன சொல்ல போனா நீங்க வந்து நாங்க சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையுமே நீங்க நம்ம சொல்ற மாதிரி கஞ்சியில் ஆரம்பிச்சு கம்மங்குள்ள கால வரைக்கும் நம்ம தமிழ் பாரம்பரியம் அதை நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்க உண்மையிலேயே நீங்க ஒவ்வொரு நம்ம கடைக்குட்டி சிங்கம் மாவட்டம் இங்க மாவட்டம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீங்க காலையை புடிச்சு வந்தா அந்த அய்யனார் சாமி அப்படியே காலைய புடிச்சு வர மாதிரி ஒரு புத்துணர்வு ஏற்படு இருக்கலாம் கை தட்டலாம் அதோட முக்கியமான விஷயம் வந்து நம்ம பசங்க இருந்தாங்க எப்ப பார்த்தாலும் நம்ம கார்த்தியான கால கூடையே வராரு அவர் அடுத்து வந்து நம்ம சென்னையில் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு அவர் தலைவில் நடக்குமா அப்படின்னு கேக்குறாங்க ஜல்லிக்கட்டு ஏற்பட்ட லைசென்ஸ் வாங்கணும் ஆனா வாங்கினா நிச்சயமா எல்லா காலையும் கொண்டு இறக்கிடுவாங்க சென்னையில என் காலை ஓடணும் ஒரு பெரிய கூட்டம் இருக்கும் இவர்கிட்ட சொன்னா அதுவும் ஏற்பாடு பண்ணாலும் பண்ணுவாரு சூப்பர் நாங்களும் இது ஒரு ஆசையா தான் நினைக்கிறோம் கண்டிப்பா என்ன அப்படின்னா நான் வந்து ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி பாத்தது இல்ல படத்துல தான் நாங்க போய் ஆக்சுவலா ஷூட் பண்ணும் போது நான் நின்று பார்த்தேன் அது உண்மையா வேற ஒரு அது ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் அது ஒரு பிரமாதமான விஷயம் உண்மை நீங்க பலன் ஞாபகம் வந்தது இந்த கால கூட அங்க சேர்ந்து நீங்க நிக்கிறப்ப எங்களுக்கு கருக்கருக்குன்னு ஒரு மாதிரி இருக்கு அவனை பேர் பார்த்தோன்னே அவன் பேர் டோனின்னு எங்களுக்கு சொன்னாங்க ஆனா அது நீங்க வச்ச பேருங்கறதே எங்களுக்கு பேசுகிறோம் பேர் மாதிரி மாறிதான் உண்மைதானே ஆனா அது எப்படினே எங்கெல்லாம் எல்லாம் பார்க்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாக்கலாம் ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம் பக்கத்துல போயிடாதீங்க ஒரு வச்சிருக்கேன் அளவுக்கு பவர்ஃபுல்லு ஆனா வந்து பெண்கள் கிட்ட அது சாந்தமா இருக்கு குழந்தை கிட்ட சாந்தமா இருக்கு அது பக்கத்துல ஆள் வரும்போது அந்த ஆள் எந்த நோக்கத்தோட வரணும் அதனால கணிக்க முடியுது அதுதான் அங்க ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அங்க வந்து பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பசங்க எல்லாம் வந்து கால பிடிக்கிறாங்க ஏறு தழுவுதல் தான் வெளிநாடுகள்லாம் மாட்டை காயப்படுத்துவாங்க நம்ம கட்டிதான் கட்டி பிடிச்சி எவ்வளவுனா உன்னால தாங்க முடியுதுங்கிறது நேர் நின்று பார்க்கும் போது வெளியில டிவில பாக்குறது வேற அது நேர்ல நம்ம அங்க கூட நின்னு பார்க்கும் போது நம்மளுடைய பண்பாடு இதுதான் நாம அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லையா அது ஒரு ரொம்ப உன்னதமான ஒரு ஃபீலிங் அது உண்மையிலேயே நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவதா இருக்கு வெளிநாட்டெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்கயா நாங்க தாயா புள்ளையா இன்னும் ரேஷன் கார்டில் மட்டும்தான் தான் எங்க கால பேரை சேர்க்கல மற்றளவு அவளவு அன்பா இருக்கீங்க அந்த கால படம் நீங்க இருக்கப்ப எங்களுக்கு அவளா இருக்கணும் உண்மையிலேயே எங்களோட ஆனழகன் எங்களுடைய தமிழகன் வெய்யழகன் பலம் நீங்க வந்து ரொம்ப சூப்பரான பெரிய ஹிட் ஆகணும் நீங்க இந்த இடத்துக்கு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப பெருமை தமிழ் எந்த இடத்துல எந்த ஒரு இடத்துல விவசாயிகளுக்கு எந்த ஒரு முன்னிறுத்தம் உழவன் ஃபவுண்டேஷன் ஆகட்டும் நீங்களாக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க எங்களோட செம்பது ரெண்டாயிரத்தி சந்தோஷப்படுறோம் ஒரு சின்ன ஆசை அங்கெல்லாம் போனா கூட்டம் ஏன்னா அங்கெல்லாம் நாங்க நிறைய ட்ரை பண்ணலாம் நினைச்சோம் இருந்தாலும் ஒரு குத்த அடிச்சீங்கன்னா எங்க பறையெல்லாம் எல்லாம் ரெடியா நின்னு கீழே அப்படியே இன்னொரு நிறைய விவசாயிகள் அவங்களுடைய விளை பொருட்கள் வந்திருக்காங்க வெறும் வந்து ஒரு ப்ராடக்ட் பண்றவங்க மட்டும் இல்ல டைரக்டா விவசாயிகளும் அவங்களோட பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க ஸோ தயவு செஞ்சு வந்து பாருங்க அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு உண்மைதான் நம்ம ஆர்கானிக் நினைச்சுட்டு நிறைய விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா உண்மையான ஆர்கானிக் இங்கதான் தான் இருக்கு என்னங்கிறத பாத்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க ஏற்கனவே சொல்ற மாதிரி நம்மளோட பாரம்பரிய உணவாகட்டும் நம்மளுடைய பாரம்பரியமே இங்கதான் இருக்கு தெருக்கூத்துல இருந்து எல்லாமே இந்த மூணு நாள் திருவிழாவா நடக்க போது அத்தனை திருவிழாவுமே நாம இங்க பாக்க போறோம் அதெல்லாம் இவங்க எல்லாத்தையும்